ஜெபம். மகிமையின் தேவனே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நன்றி ராஜா, நன்றி சுவாமி. கடந்த நாட்கள் மாதங்கள் முழுவதும் எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்த கிருபைக்காக நன்றி அப்பா. உள்ளத்தில் உள்ள பாரங்கள், அழுக்குகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டீங்க சுவாமி. உம்முடைய நாமத்தை மாத்திரம் அண்டிக்கொள்ள கிருபை கொடுங்கப்பா. எத்தனை நாவுகள் இருந்தாலும் உம்மை துதிக்க போதாது அப்பா. உங்கள் கிருபை தாங்க அப்பா. உமது கிருபை இல்லை என்றால் ஒன்றுமில்லை ஏசப்பா. உம்மில் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. 100க்கு 100 உம்மையே நம்பி இருக்கிறோம் ஏசப்பா. நீர் மறவாத தேவன் அப்பா. நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாத தேவன் ஏசப்பா. உம்மை நம்பினவர்கள் ஒரு காலமும் வெட்கப்பட்டு போவதில்லை அப்பா. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க அப்பா. தாழ்வு மனப்பான்மை கற்றுத்தாங்க ஏசப்பா. இந்த செய்தியை பார்க்கிறவர்களின் உள்ளத்தை திறந்தருளும் அப்பா. உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிங்க அப்பா. டிவியில் பேசுகிற என்னை மறைத்து நீங்க பேசுங்கப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளை படகாய் வந்திடுவார். இருள்தனிலே பகலனை வாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். பாவ நோயாலே வாடும் நேரத்தில் மருத்துவரா இடுவார். மயங்கி விழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார்.
நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். தூற்று மாந்தரின் நடுவில் எந்த என்னை தேற்றி வந்திடுவார். கால் தளரும் வேளையிலே ஒன்று கோலாகிடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நேசரினோடு துணையாய் ஜீவிக்க நான் இனி கலங்கிடேனே. எந்தனுக்கே காவலவர் நான் அவருடல் உயிரே. நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. JTK TV அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். நாம் இன்று பார்க்க போகிற செய்தி, எச்சரிக்கையாய் இருங்கள். கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும். செப்பனியா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களையும் வாய்ப்புகளையும் அசட்டை செய்து நமக்கு விருப்பமான வழிகளிலே நடக்கிறோம். நம்முடைய எதிர்கால வாழ்விற்காக பொன்னும் பொருளும் சேர்த்து வைக்கிறோம். ஆனால் நமது அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய பரபரப்பினால் ஆண்டவரை தேட மறந்து போய் விடுகிறோம். இவை எல்லாம் இயேசு நமக்கு தந்த ஈவு என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நமது வாழ்க்கையில் ஏற்படும் துன்பத்தில் இருந்து நம்மை மீட்டெடுத்து அவரது கிருபையே, அவரது மனதுருக்கம்தான் இன்றும் நம்மையும் உங்களையும் என்னையும் உயிரோடு பாதுகாத்து வந்துள்ளதை தவிர நாம் சேர்த்து வைத்த பொன்னோ பொருளோ அல்ல. ஆகவே உலக ஆசைகளின் மீது நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் தனக்கு என ஐஸ்வர்யமாக சேர்த்துள்ள பொன், பொருள், வெள்ளி போன்றவைகளை கர்த்தருடைய கோபத்தை குறைக்காது. ஒரு மனிதன் மனமெல்லாம் இந்த பொருள் மேலேயே செல்வதால் கர்த்தரை தேட மாட்டான். கர்த்தர் மனிதனின் மனம் தம்மை நோக்கி இருப்பதையும் தம்மை வாஞ்சிப்பதையே விரும்புகிறார். கர்த்தருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்து அவரை கோபப்படுத்தும் போது நம்முடைய பொன் வெள்ளியை பார்த்து மயங்க மாட்டார். இந்த உலகத்தில் ஆசைகள் எந்த விதத்திலும் நம்மை அடிமைப்படுத்தாமல் பாதுகாத்து கொள்ளுவோம். ஆகவேதான் தேவனை பிரியப்படுத்தி வாழ்ந்து சமாதானமாய் இருப்போம். உலக பிரகாரம் அல்ல, பொன்னும் பொருளும் சேர்த்து வைத்தாலும் கர்த்தருடைய காரியத்தில் எச்சரிக்கையாய் இருப்போம். அவரது எரிச்சலின் அக்கினியில் இருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும். நான் பற்றி படித்துள்ள பாறை வலியுள்ளது. நாம் தேவனை விட்டு வழி விலகி போகாமல் அவரை இன்னும் உறுதியாக நாம் பற்றி கொண்டு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது நமது பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனியைப் போல மறைந்து போய்விடும். காரணம், கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். நாம் அவரை தேடும் பொழுது அவர் நம்மோடு இருந்து நம்மை எல்லா விதமான தீங்கில் இருந்தும் விலக்கி காத்து கொள்வார். அவரை உறுதியுடன் நாம் பற்றி கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே நியமிக்கப்பட்டுள்ளது. பாடுகளின் வழியே கடந்து போகையில் நமக்கு துணையாக இயேசு இருக்க வேண்டும். இயேசு நம்மோடு இருக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். பரிசுத்த தேவனை நம் வழி துணையாக கொள்வோமானால் பாடுகள் நெருங்க முடியாது. கர்த்தர் நம் நடுவில் பெரியவராய் இருந்து எல்லா தீங்கிற்கும் நம்மை விலக்கி காக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எதிராக செயல்படும் சகல மனுஷரையும் விலக்கி போடுவார். நம் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறபடியால் தீங்கு நம்மை அணுகுவது இல்லை. சத்துருவின் சதிகளை தகர்த்து சேதம் ஒன்றும் நம்மை அணுகாதபடி காத்து கொள்ளுவார். நீங்களோ கர்த்தருடைய பந்தி அசுத்தமானது என்றும் சொல்லுகிறதினாலே என் நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிறீர்கள். மல்கியா 1:12. சிறையிருப்புக்கு பின்பு பாலஸ்தீனத்திற்கு வந்தவர்கள் மீண்டும் ஆண்டவரின் வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்தார்கள். ஆகவே தீர்க்கன் மூலம் ஆண்டவரின் வார்த்தை இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆண்டவரின் வார்த்தை, நான் உன்னை சிநேகித்தேன், ஆனால் நீ என்னை அசட்டை பண்ணினாய். அதற்கு இஸ்ரவேலின் பதில், எங்களை எப்படி சிநேகித்தீர்? உமது நாமத்தை எதினால் அசட்டை பண்ணினோம்? எதினால் அசுத்தப்படுத்தினோம்? நம் தேவைக்காக ஆண்டவரிடம் செல்வது தவறான காரியம். ஆண்டவரின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றவே நாம் படைத்து இருக்கிறோம். ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டு செயல்பட்டால் நம் தேவைகளை தானாய் சந்திக்கப்படும். இஸ்ரவேல் ஜனங்கள் தவறும் பொழுது ஆண்டவர் தீர்க்கன் மூலம் எச்சரிக்கும் போது அவர்கள் ஆண்டவரிடம் எதிர்கேள்வி கேட்கிறார்கள். தங்களுடைய தவறை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆண்டவரின் வார்த்தையை விட்டு தவறும் பொழுது பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆண்டவரிடம் எதிர்த்து கேட்ட யாவரும் அதிகாரம் கேட்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆண்டவரின் பந்தியில் பங்கு பெறுவது மிக பெரிய சிலாக்கியம். அதை பற்றி அற்பமாய் சிந்திப்பதும் அற்பமாய் பங்கு பெறுவதும் அற்பமாய் செயல்படுத்துவதும் மிகவும் தவறான காரியம். அது ஆண்டவர் நமக்காக பாடுபட்டதையும் மரணத்தை சந்தித்ததையும் நினைவு கூறும் நேரம். ஆண்டவரே, நான் உலகத்தை சார்ந்து நடந்து செல்ல செல்ல உம்மை சார்ந்து நடந்து செல்ல அழைக்கப்படுகிறேன் என்றார். ஆகவே ஆண்டவரிடம் கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அவர் வார்த்தையின்படி செய்ய அழைக்கும் ஆண்டவர் நம்மை நடத்தும். ஆண்டவரே, உம்மை அல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று மன்றாடுவோம். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே என்கிறீர்கள். மல்கியா 2:17. ஒரு மனிதனால் பேசாமல் இருப்பது என்பது மிக மிக அரிதான காரியம். தேவன் நாம் பேசுவதின் மூலம் மற்றவர்கள் நம்மை குறித்து நன்கு அறிந்து கொள்வார்கள். காரணம், நம்முடைய வார்த்தை அவ்வளவு மதிப்பு மிக்கது. தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலம் நம்முடைய மதிப்பை இழக்கிறோம். ஆண்டவர் அழைப்பை உணர்ந்து வார்த்தையிலையும் அவரை மகிமைப்படுத்த அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்குள் எப்படி வாழ வேண்டும், அவருக்குள் பிரியமான காரியம் எது, அவருக்கு பிரியமாக எவ்விதம் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் இஸ்ரவேலோ ஆண்டவரின் வார்த்தையை விட்டு விலகி உலகத்தை சார்ந்து அனித்தியமான சந்தோஷத்தை விரும்பினதால் இஷ்டப்படி வாழ்ந்து அநேக பாடுகள் பட்டு பின்பு ஆண்டவரிடம் வந்தார்கள். ஆண்டவரிடம் வந்த பின்பும் வார்த்தைகளினால் ஆண்டவரை வருத்தப்படுத்தினார்கள். இருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லும் ஆலோசனை, நம் ஆவிக்கை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். இந்த உலக வாழ்க்கையில் வாழும் நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். பொல்லாப்பை செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்று உலக மனிதன் போல நியாயம் சொல்ல அழைக்கப்படவில்லை. நம் ஆண்டவராகிய இயேசு இயேசுவை ருசி பார்த்து இருக்கிறோம். ஆகவே ருசி பார்த்த நாம் வார்த்தையினாலும் தவறு செய்யாமல் இருக்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டு இருக்கிறது. மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பள்ளிக்கூடத்தில் விளையாட்டு போட்டிகள் நடத்த திட்டமிட்டப்பட்டுள்ளது. அங்கே இரண்டு நபர்கள் இருந்தார்கள். இருவருமே அனைத்து விளையாட்டுகளிலும் சிறந்தவர்கள். இருவரும் விளையாட்டு விதிமுறையின்படி பங்கு பெற்று சமநிலையில் இருந்தார்கள். ஆகவே இந்த போட்டிக்கு பொறுப்பாளர்கள் யாருக்கு பரிசை கொடுப்பது என திகைத்து கொண்டு இருந்தார்கள். பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியரிடம் சொல்லப்பட்டு ஆசிரியர் கூட்டம் போடப்பட்டது. ஆசிரியர் கூட்டத்தில் சொல்லப்பட்ட காரியம், இருவரும் பள்ளியில் சேர்ந்த நாள் முதல் இன்று வரைக்கும் எப்படி செயல்பட்டார்கள் என்பதை பார்த்து அதில் சிறந்தவர்களுக்கு கொடுங்கள் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதை போலத்தான் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று கர்த்தருக்கு முன்பாக எழுதப்பட்டு இருக்கிறது. நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் எழுதப்படுகிறது. அது மாத்திரம் அல்ல, நாம் பேசும்போது கூட ஆண்டவர் அதை கவனித்து கேட்கிறார். காரணம், நாம் அவருடைய பிள்ளைகள். கர்த்தர் மாறாதவர். மாறாத ஆண்டவரிடம் நாம் இருக்கும் பொழுது நம்மை அவருக்குள் வைத்து சோதனையிலும் நம்மை தாங்குவராய் இருக்கிறார். ஞாபக புஸ்தகத்தில் ஒரு மனிதனை குறித்தான அனைத்து காரியமும் இடம் பெறும். நாம் ஆண்டவரை வஞ்சித்தால் அதுவும் அதில் குறிக்கப்படும். ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்கு கொடுக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். மனிதன் தவறும் பொழுது ஆண்டவர் மன்னிப்பு கேட்டு மிக மிக முக்கியமான காரியமாகும். தவறு என்பது வாழ்க்கையில் ஒரு பக்கம். ஆண்டவரோடு தினமும் வாழ்வது என்பது ஒரு புஸ்தகம் போன்றது. ஒரு பக்கத்திற்காக புஸ்தகத்தை இழக்காதீர்கள். நம் ஆண்டவருக்காக சாதிக்க பிறந்தவர்கள். நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் அவர் கரத்திலுள்ள ஞாபக புஸ்தகத்தில் உள்ளது. தேவ பயத்தின் பலன். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பயம் நம்மை மேற்கொள்ளும் போது அது உணர்வு பூர்வமாக நம்மை செயல்பட விடுவது இல்லை. நமது ஆவிக்குரிய வாழ்வில் அடுத்த அடி எடுத்து வைக்கும் துணிவை தளர்த்துகிறது. நம்முடைய சுய புத்தி எப்பொழுதும் பயத்திற்கான காரணத்தை மிக பெரிதுபடுத்தியும் தேவனுடைய வல்லமையை குறைவுபடுத்தியும் மதிப்பிட தூண்டுகிறது. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் போது உலக காரியங்களுக்கு பயப்பட வேண்டாம், நான் உங்களோடே இருக்கிறேன், இந்த பயத்தை எதிர்த்து நிற்க பெலனை நான் தருவேன் என்கிறார். இருந்தாலும் என் நாமத்திற்கு பயந்திருங்கள் என்று சொல்லுகிறார். இதில் கடவுளின் நாள் எப்படி இருக்கும் என்று குறிப்பிடும் தீர்க்கன் கர்த்தருடைய நாளில் பிழைக்க வேண்டுமென்றால் தேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் பெருமைக்கும் தவறுகளுக்கும் தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் தேவ ராஜ்யத்தில் இருந்து நீக்கப்படுவார்கள் என்றும், மேலும் கடவுளுக்கு பயப்படுவதால் கிடைக்கும் நன்மையை குறித்தும் குறிப்பிடுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு பயப்படுகிற நமக்கு கர்த்தரின் நாள் இரட்சிப்பையும் விடுதலையையும் கொடுக்கும் நாளாயிருக்கும். அவருக்கு பயந்தவர்கள் நீதியின் சூரியனைப் போல் பிரகாசித்து நம்மை ஆசீர்வாதத்திற்கும் ஆரோக்கியத்திற்குமான பலன்களையும் பெற்றுக்கொள்வார்கள். அதுபோல மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவருடைய நாமத்துக்கு பயந்து ஜீவிப்பதால் மிக பெரிய பிரதிபலன் கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சத்துருவானவன் சுயபுயத்தில் செயல்பட பல விதத்தில் நம்மை தூண்டுவான். ஆனாலும் ஜெய கிறிஸ்து நம்முடன் இருக்கிறார். ஜெயமாக சாத்தானின் சோதனையை மேற்கொள்ள துணை நின்று ஆலோசனை தருவார். சரீரமாகிய ஆலயம், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். 1 கொரிந்தியர் 3:17. தேவனோடு உள்ள நம்முடைய உறவு எப்படிப்பட்டது, எத்தகையது என்பதை பற்றி பிற மனிதர்களோடுள்ள நமது உறவை வைத்து கூறிவிடலாம். பொறாமையும் பேதங்களும் நிறைந்த கொரிந்தியரை கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்கிறார். நம்மையும் தேவன் இவ்வாறே காண்கின்றார். ஒரே தோட்டத்தில் பணிபுரியும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒரே எஜமானுக்காக தேவனுக்காக பணி செய்கின்றார்கள். இதில் யார் அதிக முக்கியமானவர்கள் என்று கூற முடியாது. முடிவில் கனிகள் தோட்டத்திற்கு உரியதே அன்றி வேலையாட்களுக்கு உரியது அல்ல. வேலையாட்கள் தகுந்த கூலி மட்டும் பெறுவார்கள். செய்த பணிக்கும் திறமைக்கும் தகுந்த முறையில் கூலி கிடைக்கும். ஒரே பணியை இருவர் செய்தாலும் செய்முறையில் வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இயேசுவை ஏற்றுக்கொண்ட இருவர் இருவிதமாக ஊழியம் செய்ய முடியும். வீடு கட்டும் உதாரணமாக இதனை விளக்கும் பவுல், பொன், வெள்ளி, கல் என்னும் விலை உயர்ந்த பொருட்களால் ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டலாம். மரம், புல், வைக்கோல் என்னும் சாதாரண பொருட்களால் சரீர தேவைகளை நிறைவாக்கலாம். ஆண்டவர் வரும்பொழுது தீப்பிடித்து வீட்டில் இருந்து தப்பி ஓடியவரை போல உலக பிரகாரமாக வாழ்ந்தவர் தப்புவிக்கப்படுவார். அவர் கட்டியதோ எரிந்து சாம்பலாகும். வாழ்நாள் முழுவதும் உழைத்த உழைப்பு வீணாகும். ஆனால் சரீரமாகிய ஆலயத்தை பாவத்தாலும் பிரிவினையாலும் அசுத்தப்படுத்துகிறவன் அழிக்கப்படுவான். பிரியமானவர்களே, நல்லொழுக்கம். அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு எழுதும்போது ஒழுக்கக்கேடு உண்டு என்பதை அறிந்து, கொஞ்சம் புளித்த மாவு பிசைந்த மாவு முழுவதையும் புளிப்பாக்குகிறது போல பொல்லாங் மக்களோடு கலந்து இருக்கக்கூடாது என்று எழுதுகிறார். உலகத்தை அநேக ஒழுக்க நெறி தவறியவர்கள் உண்டு. அவைகளெல்லாம் விட்டு விலகி இருந்தால் நாம் உலகத்தை விட்டு நீங்கி இருக்க வேண்டும். உலகத்தை விட்டு நாம் நீங்கி இருக்க முடியாது. ஆனால் அப்படி ஒருவன் இருந்தால் அவனை விட்டு விலக வேண்டும். வாலிப பிரயாயத்தில் இப்படிப்பட்டவர்களோடு ஐக்கியம் நம்மையும் பாவ சேற்றுக்குள் தள்ளிவிடும். இப்படிப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறவர் தேவன் என்று பவுல் சொல்லுகிறார். ஒரு பட்டணத்தில் ஒரு வாலிபன் குற்றம் செய்து கண்டுபிடிக்கப்படும் போதெல்லாம் அவனுக்காக ஒரு வக்கீல் திறமையாக வாதாடி அவனுக்கு விடுதலை பெற்று கொடுத்தார். இப்படியே சில காலங்கள் கடந்தன. ஒரு சமயம் அவன் மரண தண்டனைக்கு ஏதுவான குற்றம் செய்து குற்றவாளி கூண்டிலே நிற்கும் பொழுது அவன் பார்க்கிறான், அவனுக்காக வாதாடிய வக்கீல் நீதிபதியாக அமர்ந்து இருக்கிறார். அவனுக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷம். எப்படியும் தண்டனையில் இருந்து நாம் தப்பி விடுவோம் என்று எண்ணினான். அவனுக்காக வக்கீல் வாதாடி முடித்தார். நீதிபதியோ மரண தண்டனையை அறிவித்தார். அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. நீ தவறு செய்யும் போதெல்லாம் உனக்காக வாதாடி உன்னை காப்பாற்றினேன். இன்று நான் நீதிபதி, உன் குற்றத்தை மன்னிக்க இயலாது என்றார். இன்றும் அநேகருடைய எண்ணம் என்னவென்றால், என் வாழ்க்கையை நான் எப்படி வாழ வேண்டும் என்றாலும் வாழுவேன், என் இஷ்டம் என சொல்லுகிறார்கள். சற்று ஆழமாக யோசித்தால் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் இவைகள் எல்லாமே கர்த்தருடையவைகள். கர்த்தரிடத்தில் இருந்து வாங்கி இந்த பூமிக்கு வந்துள்ளோம். இந்த பூமியும் அதில் உள்ளவைகள் யாவும் கர்த்தருடையவைகளே. எந்த மனுஷனும் இது என்னுடையது என எதையுமே உரிமை பாராட்ட முடியாது. நாம் கர்த்தரிடம் வாங்கி வந்தவைகளை குறித்து கர்த்தரிடம் கணக்கு கொடுக்க வேண்டும். அதிலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் தேவனுடைய தேவைகளையும் நமக்கு கொடுக்கப்பட்டவைகளையும் திரும்ப தேவனுக்கு செலுத்தி இயேசுவை மகிமைப்படுத்துவோமாக. நோக்கிப்பார், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஒரு கிராமம் ஒன்றில் பயங்கர மலேரியா காய்ச்சல் பரவியது. காடுகள் நிறைந்த பகுதிகளில் மருத்துவ வசதி இல்லாது இருந்ததால் மக்கள் பெரும்பாலானோர் மரித்து போனார்கள். அதை சுற்றி உள்ள கிராமங்களில் நோய் பரவ ஆரம்பித்தது. சுவிசேஷம் விதைத்த கிராமங்களில் ஊரை சுற்றிலும் மரக்கொப்புகள் சிலுவை சின்னத்தை செய்து நட்டு வைத்தார்கள். ஒருவர் கூட நோயினால் பாதிக்கப்படவில்லை. மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அதை வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்தான் என வாசிக்கிறோம். வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்தனர். நாமும் சிலுவை நாதரை நோக்கி பார்ப்போம் என்றால் நிச்சயமாக பிழைப்போம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பிறவி சப்பானி பேதுருவையும் யோவானையும் நோக்கி பார்த்தான், சுகம் அடைந்தான். ஆகவே இயேசுநாதரை நோக்கி பார்ப்போம் என்றால், கூப்பிட்டோமானால் விடுதலை உண்டு, வெற்றி உண்டு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆகவே அவரை நோக்கி பார்ப்போம். நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம் கண்களை ஏறெடுப்போம். நமது துன்ப வேளையிலேயும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் அனைவரும் பிரகாசம் அடைந்தார்கள் என்று தாவீது ராஜா அனுபவம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், நீங்கள் பெற்று கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். போட்டியில் வெற்றி பதக்கம் வெல்லும் அரிய வாய்ப்பை இழந்தார். காரணம், ஓட்டம் ஓடி முடிக்கும் நேரத்தில் பின்னால் வருபவர் எவ்வளவு தூரத்தில் வருகிறார் என்று பார்க்க கவனம் செலுத்தினான். அதற்குள் பின்னால் வந்தவர் முன்னதாக ஓடிவிட்டார். அரிய வாய்ப்பை இழந்துவிட்டார். அதே பந்தயசாலையில் ஓடினாலும் ஒருவனே பதக்கத்தை பெறுவது போல நாமும் இந்த உலக ஓட்டத்தில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும்படியாக பவுல் கூறுகிறார். அப்படி ஓடும் போதும் எல்லாவற்றிற்கும் இச்சையடக்கம், தீராத உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள், தீய பழக்க வழக்கங்களில் விலகி தனது உடலை அதற்கு தகுதியாக வைத்து இருப்பார்கள். அழிந்து போகிற கிரீடத்திற்காக இவ்வளவு பிரயாசப்படும் பொழுது வாடாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நாம் எவ்வளவு இச்சையடக்கமாக இருக்க வேண்டும். மகிமையான வாடாத கிரீடத்தை பெறும்படியாக நமது சரீரத்தை ஒடுக்கி இச்சை அடக்கத்தோடு பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுவோம். தேவனும் நாம் உலக வாழ்க்கையில் ஒரு பாதையை வைத்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாட்கள், வார, மாத, வருஷ அளவுகளில் உள்ளது. நமக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள ஜீவ பாதையில் நடக்கவும் ஓடவும் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு உதவுகிறது. தேவன் நியமித்த ஓட்டத்தில் பரலோகத்தை நோக்கி பொறுமையாக ஓடுவதற்கு தேவ ஒத்தாசையை கேட்போமாக. மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் அபிஷேகம் பெற்றுவிட்டோம், நாங்கள் வழிவிலகி போக வாய்ப்பில்லை என்று பெருமை பாராட்டினார்கள். எகிப்தில் இருந்து ஒன்றாக விடுதலை பெற்றவர்கள் வனாந்தரத்தில் தேவனால் போஷிக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவின் மூலம் தாகம் தீர்க்கப்பட்டவர்கள் இருந்தும் இறுதி ஆசீர்வாதத்தை இழந்துவிட்டார்கள். யோசுவா காலேப்பை தவிர வேறொருவரும் கானானை அடையவில்லை. மிக சிறப்பான மேன்மையை பெற்றதினால் சோதனையே வராது என்று சொல்ல முடியாது. இஸ்ரவேலர் பல சோதனைகளை சந்தித்தனர், தவறியும் விழுந்தனர். சிறப்பான வரங்கள் பெற்றதால் சோதனையில் பாதுகாக்கப்படுவார் என்பது உத்திரவாதம் இல்லை. சோதனைகளிலும் பரீட்சைகளிலும் வருவது மிகவும் அவசியம். தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் ஒன்றுமே அதிலிருந்து தப்ப வழியுண்டு. தேவனிடத்தில் நாம் உண்மையான அன்பு கூறுகிறோமா என்பதை காட்ட வேண்டிய தருணம் அது. ஆகவே ஏன் இந்த சோதனை என அங்கலாய்க்க அவசியமில்லை. அதே சோதனையில் பாதையில் வேதனையோடு நமக்கு முன் கடந்து சென்றவர்கள் உண்டு. தேவனுடைய கிருபையினால் சோதனையை சகித்து வெற்றியை பெற்றவர்களின் சந்தோஷம் கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள். யோவான் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நமது நாமத்தினால் பிதாவிடம் கேட்ட போதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். கிறிஸ்துவுக்குள் முன்பு கூட யெகோவா என்னும் நாமத்தினால் இஸ்ரவேலர் பல காரியங்களை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அந்த நாமத்திற்கு அத்தனை மகிமை இருந்தது. சங்கீதம் 79 யுத்தங்களால் பாழடைந்த எருசலேம் நகரமும் யூத நாடும் மீண்டும் புதுப்பொலிவு பெற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் ஒரு பக்தன் அவரது நாம மகிமையை முன்வைத்து வேண்டுதலின் காரணம் அவரது நாமம் ரட்சிக்கும் தன்மையுடையது. பாவங்களில் இருந்தானாலும் சாபங்களில் இருந்தானாலும் பூமி எங்கும் மாந்தர் ரட்சிக்கும்படி அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடவில்லை. இன்று நாம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரணத்தினின்றும் விடுவிக்கப்பட இயேசு என்னும் அந்த நாமத்தினாலே மன்றாட வேண்டும். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நமது அன்றாட வாழ்க்கையில் மாந்தர்கள் நமக்கு விரோதமாக தீங்கு செய்யும் போது நாமும் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டும் என்ற உணர்வை பெறுகிறோம். ஆனால் வேதம் அதற்கு இடம் தரவில்லை. மாறாக நமக்கு இழைக்கப்படும் நீதிகளை குறித்து அவரிடம் தெரிவிக்க பொழுது அவர் நமது நாமத்தின் நிமித்தம் நமக்கு நீதி செய்வார். அவர் நீதி செய்யும் போது நம்மை இகழ்ந்தோரையும் நமது ஊழியரை கொலை செய்தும் துன்புறுத்தியும் வாதை செய்தோரையும் சரியானபடி தமது நாமத்தின் நிமித்தம் தண்டனை செய்வார். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன்.